தமிழகத்தில் நேரு யுவகேந்திரா சார்பில் எனது பாரதம் என்ற தலைப்பில் இளையோர் திருவிழா நடைபெற்றது. பல்வேறு மாவட்டங்களில் நடைபெற்ற இந்த திருவிழா குறித்த ஒரு செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம். மத்திய நேரு யுவகேந்திரா மற்றும் இளம் இந்தியா அமைப்பின் சார்பில் நாடு முழுவதும் மாவட்ட அளவிலான இளையோர் திருவிழா நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இந்த நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. கோவையில் உள்ள தனியார் கல்லூரியில் நடத்தப்பட்ட இளையோர் திருவிழா நிகழ்ச்சியில் ஏராளமான மாணவ மாணவியர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் ஓவியம், புகைப்படம், கவிதை, பேச்சு, அறிவியல் திறன் உள்ளிட்ட துறைகளில் போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு சான்றிதழ்களும் பரிசுகளும் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் நேரு யுவகேந்திராவின் மாவட்ட இளைஞர் அலுவலர் ஸ்ருதி, மண்டல கல்லூரி கல்வி இயக்குநர் கலைச்செல்வி, தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் மண்டல முதுநிலை மேலாளர் அருணா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திருவாரூரில் நடைபெற்ற இளையோர் திருவிழாவை மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், இளைஞர் சமுதாயம் ஒவ்வொரு நிலையிலும் உயர்ந்த இடத்தை அடைய இலக்கு நிர்ணயித்துக் கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தினார். நிகழ்ச்சியில் மாணவ மாணவியர்களின் அறிவியல் படைப்புகள் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தன. அத்துடன் பல்வேறு தலைப்புகளில் நடத்தப்பட்ட போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட நேரு யுவகேந்திரா துணை இயக்குநர் திருநீலகண்டன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.